பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ள சொல்லி ஆசைப்பட்றேன். ஒரு சில மாதங்களுக்கு முன்பதாக தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நீர்நிலை சம்மந்தமாக நம்ம ஆர்டிஐ பதிவு பண்ணி கேட்டிருந்தோம், தகவல்கள் வேணும்னு. ஊரக வளர்ச்சித்துறை அலுவலகம் சென்னையில் இருக்கக்கூடிய பனகல் பார்க் நம்ம அங்கே பதிவு பண்ணியிருந்தோம் ஆர்டிஐ. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா 38 மாவட்டங்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. 38 மாவட்டங்களும் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியங்களுக்கும் அந்த ஆர்டிஐ வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. ஈரோடு மாவட்டம்னா ஈரோடு மாவட்டத்தில் எத்தனை ஊராட்சி ஒன்றியம் இருக்கோ அத்தனை ஊராட்சி ஒன்றியத்துக்கும் நம்மளோட ஆர்டிஐ பாஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ ராமநாதபுரம் மாவட்டம்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை ஊராட்சி ஒன்றியங்களுக்கும் அதை கடத்தியிருந்தாங்க. அப்படி அந்த ஆர்டிஐ பாஸ் பண்ணதுனால நமக்கு வந்து ஊராட்சி ஒன்றியங்கள் வாரியாக தகவல் வந்து கிடைக்கப்பட்டது. நம்ம என்ன தகவல் வந்து நம்ம கேட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊராட்சி ஒன்றியங்களில் கிராம ஊராட்சி வாரியாக இருக்கக்கூடிய நீர்நிலைகள் சம்மந்தமாக நம்ம கேட்டிருந்தோம். அதோடைய சர்வே நம்பர் என்ன, அதோட பரப்பு என்ன அப்படின்னு கேட்டிருந்தோம். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா அந்த நீர்நிலைகள் வளரக்கூடிய மீன் பாசி ஏலத்தை வந்து எவ்வளோ விட்டுருக்கிறீங்க, வருமானம் எவ்வளோ வந்திருக்கு, அதே மாதிரி வந்து அதுக்கான ப்ரொசீஜர் என்ன, அதே மாதிரி அந்த நீர்நிலை வளரக்கூடிய மரங்களை வந்து ஏலம் விடணும்னா அதுக்கான நடைமுறை என்ன, அது எல்லாமே வந்து நம்ம கேட்டிருந்தோம். பல ஊராட்சி ஒன்றியங்கள் ஒரு சிறப்பான தகவல்களை தந்திருந்தாங்க. சில ஊராட்சி ஒன்றியங்கள் வந்து முழுமையான தகவல் தரலை, அதில் நிறைய தகவல் இருக்குதுன்னு சொல்லிட்டு சேலம் மாவட்டம்லாம் அதை கண்டுக்கவே இல்லை, நிராகரிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருந்த சூழ்நிலையும் கூட மாவட்ட வாரியாக ஒரு சில ஊராட்சி ஒன்றியங்கள் வந்து தகவல் தந்திருக்காங்க. நம்ம அந்த தகவலை வெளியிடணும் அப்படின்னு நீண்ட நாளாக நம்மளுக்கு ஒரு ஆசை. ஆனால் அதற்கான நேரங்கள் வந்து நமக்கு சரியாக அமையாத ஒரு காரணத்தினால நம்ம தகவலை வந்து வெளியிடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து இந்த ஊராட்சி ஒன்றியம் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு திருவண்ணாமலை ஊராட்சி ஒன்றியம் இருக்குன்னு வச்சுங்களேன். இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 பேப்பர் வந்து தகவல் தந்திருக்காங்க. இந்த 15 பேப்பரையும் வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி 30 பக்கம் இருக்கும், 30 பக்கத்தையும் நம்ம ஸ்கேன் பண்ணி நம்ம ஒரு பிடிஎஃப் ரெடி பண்ணணும். அதே மாதிரி வந்து கிட்டத்தட்ட அதில் 18 ஒன்றியங்களில் தகவலை தந்திருக்குன்னு வச்சுங்களேன். இந்த 18 ஒன்றியமான தகவலையும் நம்ம ஸ்கேன் பண்ணி நம்ம ஒரு பிடிஎஃப் ரெடி பண்ணி ஒவ்வொரு ஒன்றியத்தோட பேரில் வந்து நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்போ இப்போ ஒரு 4 ஊராட்சி ஒன்றியங்கள் தகவல்களை வந்து நான் பிடிஎஃபாக வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். திருவண்ணாமலை மாவட்டம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் பகுதி 1 தான் இது. பகுதி 2ல் ஒரு சில ஊராட்சி ஒன்றியங்கள் வந்து நம்ம தரப்போகிறோம். 18 ஊராட்சி ஒன்றியங்களும் வந்து முழுமையாக தகவல் தரலை. அதில் ஒரு சில ஊராட்சி ஒன்றியங்கள்லாம் தகவலே தரலை. ஸோ கிடைச்ச வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். இது பார்ட் 1 அப்படிங்கிற கணக்கில் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த தகவலை ஏன் நம்ம கேட்டோம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஓரலாக சொல்லணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இயற்கை அப்படின்னு ஒரு விஷயம் வந்து தலைகீழாக மாறிட்டுருக்கு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா மணலை அள்ளி மனுஷன் வித்துடுறான். ஏரி குளம் குட்டையெல்லாம் ஆக்கிரமித்து வீடு கட்டிடுறான், தொழிற்சாலை கட்டிடுறான், மலைகளை உடைச்சி வியாபாரம் பண்ணிடுறான், மரங்களை வெட்டி என்னென்னமோ பண்ணி இயற்கையை அழித்து நாசம் பண்ணதுனால இன்றைக்கி வந்து பூமி ஒரு மிகப்பெரிய வெப்பநிலையை வந்து கொண்டிருக்குது. ஆகவே இன்றைக்கி நம்மளுக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் எல்லோரும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், வீட்டுக்குள்ளே போய் ஏசியை போட்டாலும் சரி ஃபேனை போட்டாலும் சரி நம்மளால் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு வெப்பம் இருக்குது. இந்த வெப்பநிலையும் சரி இயற்கையும் சரி இப்படியே இது அழிந்து கொண்டு தொடர்ந்து கொண்டு இருந்தால் அடுத்த ஜென்ரேஷன் இந்த பூமியில் வாழ முடியுமாங்கிற ஒரு கேள்வி நம்மளுக்கு வந்து எழுப்புகிற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆகவே இருக்கிறதையாவது காப்பாற்றிக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அந்தந்த கிராம ஊராட்சியில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் இளைஞர்கள் தன்னார்வலர்கள் அதை பாதுகாக்கணும், அது இருக்கான்னு தேடி கண்டுபிடிக்கணும், ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தால் ஆக்கிரமிப்பு அகற்றணும். அதே மாதிரி அதில் வந்து தண்ணீர் சேவ் பண்ணி வைக்கிறக்கான வழி அதெல்லாம் முயற்சி பண்ணணும். ஸோ இப்படி வந்து வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு ஒரு நாலேஜை நம்ம புகுத்தணும் அப்படிங்கிறக்காண்டி தான் இது போன்ற ஆர்டிஐக்கள் நம்ம பதிவு பண்ணி நம்ம தகவல்களை வாங்கி நம்ம வெளியிடுகிறோம். முதல்ல இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரு 4 ஊராட்சி ஒன்றிய தகவலை வந்து நம்ம இன்றைக்கி வெளியிட போகிறோம். முதல் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை ஊராட்சி ஒன்றியம், ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றியம், மூன்றாவது பார்த்திங்கன்னா வெம்பாக்கம், திருவண்ணாமலை மாவட்டத்தில் வெம்பாக்கம் ஊராட்சி ஒன்றியம், நாலாவது பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து கூடுதலாக இருக்கக்கூடிய தகவல், அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வெளியிடுறோம், புதுப்பாளையம் அப்படிங்கிற ஊராட்சி ஒன்றியம். இந்த 4 ஊராட்சி ஒன்றியம் சம்மந்தமான தகவல்கள் தான் இன்றைக்கி இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ 4 PDF இருக்குது. நீங்கள் உறவுகள் வந்து நீங்கள் பதிவிறக்கம் செய்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கிட்டாலும் சரி, நீங்கள் அதை சேவ் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் வச்சுருந்தீங்க இல்லை ஃபேஸ்புக் வச்சுருந்தீங்கன்னா அந்த லிங்க்குகளை அதில் பாஸ் பண்ணி நம்ம ஊரில் இவ்வளவு நீர்நிலை இருக்குப்பா தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு மக்களுடைய கவனத்திற்கு நீங்கள் அதை விழிப்புணர்வாக கடத்தினாலும் ஓகே தான். அதில் கொடுக்கப்பட்ட ஜிஓக்கள் நடைமுறைகள் எல்லாத்தையும் வந்து உங்கள் ஏரியாவில் விழிப்புணர்வு கொடுங்க. ஒரு மரம் ஏல விட்டால் அப்படி தான் விடணும், ஒரு மீன் பாசி ஏல விட்டால் அப்படி தான் விடணும், ஊராட்சி சொல்லியிருக்க அந்த ரூலை வந்து மக்கள் மத்தியில் அதை தெரிந்து கொள்ளும்படி உதவி செய்யுங்க. ஏன்னா நம்ம விழிப்புணர்வை கடத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. ஆகவே அதை நம்ம தொடர்ந்து செய்து கொண்டு இருப்போம் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த தகவலை நம்ம சேவ் பண்ணி அதை பிடிஎஃபாக கிரியேட் பண்ணி எவ்வளோ முயற்சி நம்ம எடுத்தோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதை போகிற போக்கில் அப்படியே இதோட வலிமை தெரியாமல் இதற்கான பிரயாசம் தெரியாமல் அதை நீங்கள் வீணடிச்சிட வேண்டாம் அப்படிங்கிறதையும் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஸோ அடுத்த பார்ட்டில் மீதம் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய தகவலை வந்து நான் தர இருக்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்ட் 1 பார்ட் 2 ரெண்டு வீடியோவோட அதை முடிச்சுக்கிடுவோம். அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு மாவட்டங்களாக இந்த மாதிரி பார்ட் 1 பார்ட் 2வாக நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் தகவல் நிறைய இருந்துச்சுன்னா அதில் பார்ட் 2 பிரிப்போம். இல்லை தகவல் வந்து கம்மியாக வந்துருந்துச்சு அப்படின்னா ஒரே பார்ட்டில் வந்து வெளியிட்டுருவோம். ஸோ கிட்டத்தட்ட 38 மாவட்டங்கள் தகவல்களையும் நம்ம தொடர்ச்சியாக வெளியிட காத்து கொண்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.